இரண்டாம் பாகம். இரண்டாம் பாகம் சிறுகதை. சார், எல்லாரும் காத்திக்கிட்டு இருக்காங்க. தனது உதவியாளனின் குரலுக்கு நினைவை கலைத்துவிட்டு மெல்ல எழுந்தான் கனிஷ்டகுமார். கீழே ஹாலில் அவனது ரசிகர்கள் குவிந்திருக்க தான் ஒரு முக்கிய செய்தியை அறிவிக்கப் போவதாகவும் அது பற்றி தேதி குறித்த பின் அவர்களை அழைப்பதாகவும் கூறிவிட்டு மறுபடியும் மாடிக்கு வந்து அமர்ந்தான் கனிஷ்டகுமார். கனிஷ்டகுமார் தன் 27வது வயதில் தன் தீவிர சிறுவயது ஆர்வத்தால் சினிமாவில் நுழைந்து இன்று 18 வருடங்களுக்கு பின் உச்ச நட்சத்திர அந்தஸ்தை அடைந்திருக்கும் திறமையான திரையுலக நட்சத்திரம். கனிஷ்டகுமாரின் அண்ணன் ஆவுடையப்பனுக்கு பிறகு 2 வருடம் கழித்து பிறந்த ஆண் குழந்தை அச்சு அசலாக தனது தகப்பனாரைப் போலவே இருப்பது கண்டு ஆவுடையப்பனின் தந்தை குலதெய்வ கோவிலில் தங்கள் வழக்கப்படி கடாவெட்டி பொங்கலிட்டு ஆவுடையப்பனின் தாத்தாவும் தனது தந்தையுமான அந்த ஊரிலேயே மிகவும் செல்வமும் செல்வாக்கும் பெற்று வாழ்ந்தவருமான அந்த பெரிய மீசைக்காரர் பெயரான கருப்பணன் என்று பெயரிட்டார். திரையுலகில் நுழைந்தபோது கனிஷ்டகுமார் என்று தன் பெயரை மாற்றிக்கொண்ட கருப்பணன் சில பத்திரிகைகள் தவிர மற்ற எல்லா பத்திரிகைகளும் மீடியாக்களிலும் பெருமதிப்பு பெற்றான். ஒரு குறிப்பிட்ட மாதம் இருமுறை வரும் ஒரு ஆங்கில பத்திரிகை மட்டும் தன்னை கடுமையாக எப்போதும் விமர்சித்ததுடன் பஞ்ச் டயலாக் பேசும்போது தான் திணறுவதாகவும் கதறி அழும் காட்சிகளில் தன் முகபாவனை சகிக்கவில்லை என்றும் நீண்ட நாட்களாக எழுதியது. தன் சகாக்களுடன் ஆர்வ மிகுதியில் அப்படி எழுதுவது யாரென்று கண்டுபிடித்தபோது, அட நம்ம தயிர் சாதம் என்று இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளானான் கனிஷ்டகுமார். பள்ளியில் படிக்கும்போது ஆவுடையப்பனும் கருப்பணனும் அமர்ந்து மதிய உணவு உண்ணும்போது தினமும் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளும் சவீதா தான் அந்த தயிர் சாதம். சாம்பார் சாதம், அவியல் என்று பல வகை அவள் கொண்டு வந்தாலும் அவள் அடிக்கடி எடுத்து வரும் தயிர் சாதமே அவளுக்கு புனைப்பெயராய் சூட்டி எப்போதும் கேலி செய்வான் கருப்பணன். ஆவுடையப்பன் 5 வருடம் அமெரிக்காவில் கணினி நிறுவனத்தில் வேலை முடித்து திரும்பிய பின் தங்கள் தூரத்து உறவு பெண்ணை மணந்து கொண்டான். கனிஷ்டகுமார் தன் 32வது வயதில் அந்த தயிர் சாதம் என்கிற சவீதாவை அடிக்கடி சந்தித்து வாழ்வில் திருமணமே செய்ய மாட்டேன் என்ற அவளது கொள்கையை தன் காதலால் முறியடித்து இதோ இப்போது கனிஷ்டனின் ஒரே மகள் முக்தா 7ஆம் வகுப்பு படிக்கிறாள். சவீதாவை மணந்த பிறகே கனிஷ்டகுமாரின் நடிப்பிலும் உடைகளிலும் மெருகேறியது. இன்று உச்ச நட்சத்திர சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறான். கனிஷ்டகுமாரின் தந்தை ஒரு சிறிய கட்சி தொடங்கி நடத்தி வந்தார். தேர்தல் சமயத்தில் ஒரு பெரிய கட்சி கனிஷ்டனின் தந்தைக்கிருந்த செல்வாக்கை பயன்படுத்தி அதிக அளவில் வாக்கு பெற அவர் கட்சியை தங்களோடு இணைத்து தேர்தலில் போட்டியிட்டது. வெற்றி பெற்ற பின்பு கனிஷ்டனின் தந்தைக்கு மக்களிடம் செல்வாக்கு மேலும் பெருக பொறுத்து கொள்ள முடியாத அந்த பெரிய கட்சியின் தலைவர் பல்வேறு குறை கூறி ஒதுக்கித் தள்ள முயல தானாகவே மனம் கசந்து வெளியேறிய கனிஷ்டனின் தந்தை பிறகு அரசியலை விட்டு ஒதுங்கி கிராமத்தில் விவசாயத்தில் ஈடுபட்டு தன் கடைசி காலத்தை கழித்தார். கனிஷ்டனின் தந்தை மறைவுக்கு பின்பு தன் வேலையை விட்டுவிட்டு தன் குடும்பத்தோடு கிராமத்து பண்ணை வீட்டில் குடியேறிய ஆவுடையப்பன் விவசாயம் செய்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்போது ஆவுடையப்பனை சந்திக்கத்தான் சகாக்களோடு கிளம்பினான் கனிஷ்டகுமார். அண்ணா, அண்ணி, நல்லா இருக்கீங்களா என்றான் கனிஷ்டன். வாடா கருப்பனா, உனக்கென்னப்பா உலக புகழ அடைஞ்சிட்ட, அடிக்கடி பார்க்க கூட வர்றதில்ல என்றான் ஆவுடையப்பன். அதை விடுன்னு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான் அவசரமாக வந்தேன் என்றான் கனிஷ்டகுமார். என்ன திடீர்னு ஏதாவது பிரச்சனையா? சொல்லு, நம்ம ஆளுங்க இருக்காங்க என்றான் ஆவுடையப்பன். அடடே, அதெல்லாம் இல்லைண்ணா, நான் அரசியல்ல இறங்கலாம்னு அபிப்பிராயப்படுறேன் என்றான் கனிஷ்டன். கருப்பனா, வேணாண்டா, ஏற்கனவே நம்ம அப்பா என்ன கதி ஆனார்னு என்று கலங்கினான் ஆவுடையப்பன். அண்ணே, அந்த கட்சி பற்றி இப்போ நம்ம நிலைமை எப்படி என்றான் கனிஷ்டன். அப்பா இல்லாததுனால மாலுமி இல்லாத கப்பலாட்டம் ஆயிடுச்சு அந்த சிறிய கட்சி. அப்பா மிக விரும்பி தேர்ந்து எடுத்த அந்த நீல நிற கொடி, அந்த நாதஸ்வர சின்னம் என்று பதறினான் ஆவுடையப்பன். கவலைப்படாதண்ணே, நான் அதில் தான் சேர்ந்து ஓரிரு வருஷம் கட்சியை நல்லா டெவலப் பண்ணி தேர்தலில் நிற்கலாம்னு என்று தொடர்ந்தான் கனிஷ்டன். கிறுக்கு பயலே, அப்பாவை தூக்கி போட்ட பெரிய கட்சி ஆட்சி தாண்டா நடக்குது, உன்னை வளர விடுவாங்களா, அதுவும் தேர்தல்லையா என்றான் ஆவுடையப்பன். அண்ணா, நான் முடிவு பண்ணிட்டேன், நான் ஜெயிச்சு காட்டணும், அவ்வளோதான். நீ எனக்கு சப்போர்ட்டாக இரு, உங்ககிட்ட ஜனங்க இருக்காங்க, நம்ம ஊர் ஆளுங்க, என்கிட்ட பணம் இருக்குது, மேலும் லட்சக்கணக்கான ரசிகர்களும் நம்ம கட்சி உறுப்பினர்களாக மாறி வேலையில் இறங்குவாங்க. அப்பா விட்டதை நாம் பிடிக்கணும், நம்மளை ஒதுக்க நினச்சவங்களை ஜெயிச்சு காட்டணும், அப்பாவோட கனவை நிஜமாக்கணும் என்றான் கனிஷ்டன். சரிடா தம்பி, சரி, நீ சொல்கிறதும் எனக்கு பல காலமாக மனசுக்குள்ளே இருந்துச்சு, பரவாயில்ல, இப்போது அதுக்கு நேரம் வந்துருச்சு போல. நீ சொன்ன மாதிரியே நம் அப்பா கட்சி ஆளுங்களை கூப்பிட்டு பேசுகிறேன், நீயும் எல்லாத்துக்கும் தயாராக ஏற்பாடுகளை செய் என்றான் ஆவுடையப்பன். சரிண்ணே, அப்போ கிளம்பட்டுமா என்றான் கனிஷ்டன். சரி கருப்பனா, இப்போதான் மனசு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குடா என்றான் ஆவுடையப்பன். டோன்ட் வரினே, அண்ணி, குழந்தைகளா, அப்போ நான் போயிட்டு வர்றேன் என்று கனிஷ்டகுமார் கிளம்பி போனான். கனிஷ்டகுமார் மீடியாக்களில் பகிரங்கமாக தான் நடிப்பை நிறுத்திவிட்டதாகவும் அரசியலில் இறங்குவதாகவும் தன் தகப்பனார் நிறுவிய அந்த சிறிய கட்சியில் தன் ரசிகர்களுடன் இணைந்து களப்பணியாற்றப் போவதாகவும் அறிவித்தான். அந்த பெரிய கட்சியின் தலைமை ஆலோசனை கூட்டத்தை அவசரமாக நடத்தியது.
முடிவில் இவனுக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும் என்றும், அவன் அப்பா கட்சியை விட்டு விலகினார், இவனோ தேர்தலில் தோற்று ஊரை விட்டே ஓடிப்போவான் என்றும், அவமானத்தால் தலைகாட்ட முடியாமலும் தலைநகர் பக்கமே வர முடியாமலும் தன் அண்ணனோடு சேர்ந்து விவசாயம் செய்யத்தான் போய்விடுவான் என்றும் பலவாறாக பேசப்பட்டு ஆலோசனை கூட்டம் சிரிப்பலைகளில் அதிர்ந்தது. தன் குலதெய்வ கோயிலுக்கருகில் இருந்த தன் தாய் தந்தையின் கல்லறைகளில் அந்த நீலவண்ண கொடி மற்றும் நாதஸ்வர சின்னம் பொறித்த பதாகை முதலானவற்றை வைத்து வணங்கினான் கனிஷ்டகுமார். உடன் ஆவுடையப்பனும் கட்சிக்காரர்களும் ஊர்ஜனங்களும் இருந்தார்கள். மற்ற கட்சிகளைப் போல் பக்கம் அதிக அளவில் இல்லாமல் தங்கள் கட்சி கொள்கைகளாக சிலவற்றை மட்டும் நிர்ணயித்து அவற்றையே தேர்தல் வாக்குறுதிகளாக கொண்டு ஊர் ஊராக பிரச்சாரம் செய்தார்கள் கட்சிக்காரர்கள். பல நேரங்களில் கனிஷ்டனும் உடன் சென்று தன் அப்பாவின் லட்சியத்தை நிறைவேற்றுவதே தன் கடமை என்றும், தான் இதுவரை பெற்ற செல்வம் மற்றும் செல்வாக்கை அதற்கு காரணமான மக்களுக்கே அர்ப்பணிப்பதுதான் முறை என்றும் பேசினான். இதோ தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் அண்ணனும் தம்பியுமாய் கைகோர்த்து கடுமையாக உழைத்தனர். தன் சொந்த ஊர் தொகுதியில் சீட்டு பெற்று இருந்தான் கனிஷ்டகுமார். கட்சிக்கு பல காலம் கழித்து புதிய தெம்பு வந்தது போல் உணர்ந்த ஏற்கனவே அந்த கட்சியை நடத்தி கொண்டிருந்தவர்கள் கனிஷ்டகுமாரின் தலைமையில் உற்சாகமாகி உழைத்தனர். தேர்தல் முடிந்து முடிவுகள் தெரிய ஓரிரு நாள் இருக்கும் நிலையில் கனிஷ்டகுமார் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டான். ஏற்கனவே பல முறை வந்திருந்தாலும் இந்த முறை தனிமையில் கருவறை முன்பு வெகுநேரம் மண்டியிட்டு கண்களை மூடி அமர்ந்திருந்தான். கருவறையில் இருந்த சிவனும் பார்வதியும் தங்கள் பெற்றோராகவே கனிஷ்டன் கண்ணுக்கு தெரிந்தனர். தான் கட்சியில் இணைந்தது முதல் இன்று வரை தனக்கும் தன் கட்சியினருக்கும் பலவிதத்திலும் தொல்லை தந்த அந்த பெரிய கட்சியை நினைத்தான். குறுகிய காலத்திலேயே தனித்து போட்டியிடும் அளவுக்கு தனக்கு தகுதி இல்லை என அந்த கட்சியினர் பலவாறாக மீடியாக்களில் கிண்டல் செய்ததையும் எண்ணி முடிவு எதுவானாலும் தெய்வம் நினைத்தபடி நடக்கட்டும் என்று அமைதி அடைந்தவாறு மெல்ல எழுந்து கிளம்பினான் கனிஷ்டகுமார். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. பல லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் கனிஷ்டகுமார் தன் சொந்த ஊர் தொகுதியில் அமோக வெற்றி பெற்றான். அவன் சகாக்கள் அனைவருமே மற்றவர்களைக் காட்டிலும் அதிக அளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். மாநிலமே களைகட்டி உற்சாகமாக வெற்றியை கொண்டாடியது. ஆவுடையப்பன் குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்துக்கு தான் வேண்டியிருந்தபடி பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்தான். கவர்னர் சந்திப்பு முதல் சம்பிரதாயங்கள் யாவும் முடிந்து இதோ நீலவண்ண கோட்டு சூட்டில் கனிஷ்டகுமார் முதல்வர் நாற்காலியில் கம்பீரமாக அமர்ந்தான். அவனுடன் பதவியேற்ற அவன் மந்திரி சபை சகாக்களும் அதே நீல நிற கோட்டு சூட்டுடன் வீற்றிருக்க, முதல்வரான பின்பு முதன்முறையாக பேட்டி தந்தார் முதல்வர் கனிஷ்டகுமார். நான் நடிப்பு ஆர்வம் கொண்டு திரையுலகில் நுழைந்தபோது உச்ச நட்சத்திரம் ஆவேன் என்று நினைக்கவில்லை. மக்கள் அதை நிகழ்த்தினார்கள். இதோ இன்றும் நான் முதல்வர் நிலை அடைந்தது அதே மக்களாகிய உங்கள் விருப்பம்தான். என்றும் என்னுடன் ஆதரவாக இருக்கும் நீங்கள் இனியும் அதே நட்புடன் நமது நல்லாட்சி நடக்க ஒத்துழைப்பீர்களாக. என் வாழ்வின் ஒரு பகுதியில் பேரும் புகழும் உங்களால் அடைந்த நான் அந்த நன்றியை மறக்காமல் மீதமுள்ள என் வாழ்நாளில் இரண்டாம் பாகத்தை உங்களுக்காகவே அர்ப்பணிப்பேன் என்று என் தந்தையின் மீது ஆணையாக உறுதியிட்டு கூறுகிறேன் என்று மாநில முதல்வர் கனிஷ்டகுமார் உரையை முடித்தபோது மக்கள் பலத்த கரகோஷமிட்டு இதுவரை இருந்த அந்த பெரிய கட்சியினரிடமிருந்து தாங்கள் விடுதலை பெற்றதையும் தங்கள் தோழனைப் போலவே கருதியவர் இன்று முதல்வரானதையும் எண்ணி பெருமகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் பண்டிகை நாளைப் போலவே இனிப்பு பரிமாறி உண்டு மகிழ்ந்தனர் மக்களும் ரசிகர்களும். முற்றும்.